நாம் இப்போ பார்க்க போகிறது ஆசனம். ஆசனம் அப்படின்னா இருக்கை அப்படின்னு பொருள். அட்டாங்க யோகத்தில் மூன்றாவதாக இருக்கிறது தான் ஆசனம். இன்னைக்கு வழக்கில் நாம் இதை yogasanam அப்படின்னு சொல்கிறோம். இயமம் அப்புறம் நியமம் இதெல்லாம் கடைபிடிச்ச அப்புறம் தான் ஆசனத்தை பயிற்சி பண்ணணும். இதுவும் யோகம். உடம்பை அசைவில்லாமல் வைத்துக்கொண்டு அசையும் மனதை அசையாமல் வைப்பது ஆசனத்தோட செயல்பாடு.
உடலோட மேற்புற தாதுக்களை பலப்படுத்துகிற உடற்பயிற்சியாக மட்டும் இல்லாமல் உடலோட எல்லா உறுப்புகளையும் வன்மைப்படுத்துவதாக இது இருக்குது. திருமூல திருமந்திரத்தில் எண்ணில்லா ஆசனம் அப்படின்னும் பல் ஆசனம் அப்படின்னும் சொல்கிறதுலேருந்து எண்ண முடியாத அளவுக்கு ஆசனங்கள் பல உள்ளது. இருந்தாலும் 8 ஆசனங்கள் முக்கியமானது அப்படின்னும் அதில் 7 ஆசனங்கள் உத்தமமானவை அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. அதுபோல் போகர் 7000த்தில் 9 ஆசனங்கள் முக்கியமானவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் 10 ஆசனங்கள் இங்கே நாம் வகைப்படுத்தி பார்ப்போம்.
சுவத்திகாசனம், கோமுகாசனம், பதுமாசனம், வீராசனம், சிங்காசனம், பத்திராசனம், முத்தாசனம், மயூராசனம், சுகாசனம், பங்கயாசனம். நன்றி.